என்ன படுத்த இடத்துல மட்டும் ஏன்ப்பா படுக்க மாட்டேன்?
ஏண்டா புத்திதான் உனக்கு இல்லையாடா?
பயமாக்குதான்னா என்ன
ஏய், அண்ணா அண்ணி கணவன் மனைவி, நான் போய் படுக்கலாமா?
படுத்தா என்னப்பா?
தப்பு,
உன் துணைக்கு தானே.
காசா பணமா?
அது தவறு.
1050 ரூபாய் கொடுத்துட்டு நான் சும்மா சுத்தி கிடக்கணும்.
நீங்கள் இருவரும் பேசுவது ஏதோ சூட்சுமம் இருக்கின்றது. இதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி, அண்ணன் ஏறின குதிரைல ஏறுவேன், அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிடுவேன், அண்ணன் படுத்த பஞ்சல படுக்க மாட்டேன். அதனால தம்பி ராத்திரி நேரத்தின் பூஜையில்
பாவி பாவி நயவஞ்சகி நாட்டி பாம்பு, நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓத்த வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? ஏய், அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமமா மதிக்கிறண்டி. பலமுறை அம்மா அம்மா என்று அழைத்தேனே, அதற்காக நீ காட்டும் பரிவு இதுதானா?
என்ன பண்ண நானு? என்ன பண்ண? தப்பா பண்ண?
ஜாக்கி எடுத்துக்கினாடி. ஐயோ ஐயோ,
என்ன பண்ண தப்பா பண்ண நானு? தம்பி தவறா நினைக்காத. அயல்நாடு சென்று பட்டு படிப்புலாம் முடிச்சேன். அங்க ஆண்களும் பெண்களும் தவறா நடந்துக்கலாம் சிறிய சோதனை செய்தோம்.
நீ
ஆமா,
பெண்கள் மீது உனக்கு ஆசை இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தாங்க.
செக்கு செக்கு.
செக்கு
அண்ணி
பத்திர மாதத்து தங்கமடா உன் அண்ணி.
அயல்நாடு சென்ற ஆண்களும்
அதை நம்பி தாண்டா 1050 ரூபாய் கொடுத்தேன் நான்.
பெண்களும் சேர்ந்து பயிலும் கல்லூரியில் பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேனா என்று என்னை பரிசோதனை செய்தீர்களா?
ஆமா, சத்தியமா.
அண்ணி, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்ததால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டிருக்க மாட்டேன். அப்படிப்பட்ட நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்றும் போடி என்றும் பேசிவிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி, மன்னித்து விடுங்கள்.
சரி தம்பி, இங்க நடந்த உண்மையை நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சிறிய சத்தியம் செய்.
அண்ணி, இந்த சத்தியபுரி நாட்டில் நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும், நேர்மையான பாதையில் செல்ல வேண்டும் என்று உடைய மானத்தை இழந்து கூட என்னை பரிசோதனை செய்தீங்க. யாருக்காக? எனக்காக. இப்படிப்பட்ட செய்தியை வெளியே சொல்லுவேனா? இந்த உடலில் உயிர் இருக்க வரை இங்கு நடந்த விஷயத்தை யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேன்.
சொல்ல முடியாது.
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஐயோ ஐயோ.
ஐயோ
ஐயோ, அடா அடா பாவி, எழுதுடா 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 செல்லம். ஐயோ என்னடி ஆச்சு சொல்லுங்க. ஐயோ என்னடி ஆச்சு? ஐயோ என்னடி ஆச்சு? அட ராஜக்கர் அடிச்சு நாட்டை விட்டேன் அடடா, நாட்டை விட்டேன் அடடா. தலை காட்டிலே உன்னை வாட்டி வதைப்பேன். நாட்டை விட்டு ஏடா நீ என்ன பேசுறது? ஏடா நீ என்ன பேசுறது? நாட்டை விட்டு நடடா.
அண்ணா, நான் கூற வார்த்தையை கேளுங்கள் அண்ணா.
ஐயோ செல்லம், என்னடி ஆச்சு செல்லம்?
நான் எப்படிப்பட்ட தவறான செயலை செய்வேனா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா. அண்ணா, இவன் நல்லவன் கிடையாதுண்ணா. இவன் ஒரு தாசி, இவன் ஒரு தாசி, இவன் ஒரு
ஐயோ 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 ஐயோ, சொல்லலாமா? சொல்லவே கூடாது.
எங்க அம்மாவை தேவையால் கட்டா நம்ம போலாமா?
நான் வாழ மாட்டேன், நான் வாழவே மாட்டேன்.
நீ போவாதிரு செல்லம், நீ போவாதிரு செல்லம், நீ போவாதிரு செல்லம்.
என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. நீ
ஐயோ தேவடியால பார்த்து தேவடியால கேட்டாங்க, தேவடியால பார்த்து தேவடியால கேட்டாங்க.
அண்ணா, ஆசை என்னும் கோட்டை கட்டி அன்பு என்னும் தீபம் இட்டு பாசமுடனி வளர்த்தால் பண்பு. அண்ணா, நான் கூற வார்த்தையை கேளுங்கள் அண்ணா. உடைய தம்பி இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வேனா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
அடைச்ச போது நிறுத்தலா. என் கண் முன்பே பார்த்து விட்டேனே, என் மனைவியை கட்டி பிடித்து விட்டாயே செல்லம்.
ஐயோ
என்னடி ஆச்சு செல்லம்?
ஐயோ
நான் எழுது.
ஐயோ ஐயோ,
அண்ணா, கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேள்.
என் மானமா போச்சுங்க, சத்தியமா என் மானமா போச்சு. வந்து என்ன காப்பாத்துட்டீங்க, என்ன காப்பாத்துட்டீங்க.
ஐயோ என்னடி ஆச்சு செல்லம்?
என்னங்க
என்னடி ஆச்சு செல்லம்?
நான் எப்படிங்க என் வாயால் அழாத ஐயா, அழாத.
அன்பு, டேய் அன்பு, நீயாவது உண்மை சொல்றா. உனக்கு நடந்தது எல்லாம் தெரியும், சொல்லுடா.
உங்க அப்பா உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பாரு.
ஆமாண்டா,
உங்க அப்பா போட்ட சோறுல தான் நான் வளர்த்தேன்.
நீ உண்மையை சொல்லுடா, நடந்தது உண்மையை சொல்லுடா.
நான் காப்பாத்துறேன் உன்னை, நான் காப்பாத்துறேங்க.
ஏய், உன்னை நம்பிதானே நான் இருக்கு.
அழாதீங்க.
என்னாச்சு? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
உண்மையை மட்டும் சொல்லுடா
உன் தம்பி பத்திர மாதத்து தங்கப்பா,
ஐயோ
அண்ணா.
என் வாயில பீ வராது.
போய் வராது, போய் வராது. என் மகன் இப்ப வர அடிக்கிற அடியில.
வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்தான் உன் தம்பி. என்ன கேட்ட நான் சொல்ல, இருப்பா அழாதப்பா, இருப்பா, என்னை மிரட்டாத, காலு மட்டும் போய் இருப்பா, மிரட்டாத.
அன்பு, உண்மையை மட்டும் சொல்லுடா.
நான் சொல்றேங்க, நான் சொல்றேன்.
என்னாச்சு சொல்லுடா, என்னாச்சு?
உன் தம்பி ஒரு கேள்வி கேட்டான்.
என்ன கேள்வி?
அண்ணி அண்ணி இருப்பா இருப்பா இருப்பா, மிரட்டாத இருப்பா. நான் உன் பக்கம் தான் பேசுவேன்.
இந்த பக்கம் நின்னு சொல்றா. டேய், உண்மையை மட்டும் சொல்லாடே. நீ சொல்ற வார்த்தை தானே என் உயிரே அடங்கி இருக்குது.
உயிர் தானே, உன் உயிர் மட்டும் இல்லை, என் 1050 ரூபாவும் அதில் தான்.
என்னாச்சு
உண்மையை சொல்றா.
ஐயா, உன் தம்பி கேட்டாங்க, அண்ணி அண்ணி அனுதினமும் நமது அரசாங்க
என்ன ஆச்சு? என்ன கேட்டா?
இல்லையே, வார்த்தை வேற மாதிரியே போகுது.
கம்முன்னு இருக்க மாட்டேன், சொல்ல விட மாட்டான் பாரு.
நான் சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அரசாங்கத்துல வெள்ளை குதிரை இருக்குது.
ஆமா.
அந்த வெள்ளை குதிரை மேல ஏன் எங்க அண்ணன் மட்டும்தான் ஏறணுமா, நான் ஏறக்கூடாதான்னு கேட்டேன்.
ஐயோ ஐயோ, சொல்லலாமா
சத்தியமா கேட்டாங்க, சத்தியமா கேட்டாங்க,
அடா பாவி, கேட்டேன்.
சொல்லலாமா இந்த வார்த்தைய?
பணம்டா, 1050 ரூபாய் பணம்டா, நான் என்னடா பண்ணுவேன்?
என்னடாச்சு, என்னாச்சு?
அது கூட பரவாயில்ல. அவன் சொன்னான், அனுதினமும் அண்ணன் உன் தங்க தட்டுல சாப்பிட்றாரு, ஏன் எங்க அண்ணன் மட்டும்தான் சாப்பிடணுமா, ஏன் அண்ணி உன் தட்டுல நான் சாப்பிடக்கூடாது?
என்ன சொன்னா?
சத்தியமா கேட்டாங்க, சத்தியமா கேட்டா.
சொல்லலாமா இந்த வார்த்தைய?
அது கூட பரவாயில்லங்க, மன்னிச்சிடலாம்.
வேற என்ன கேட்டா?
ஐயோ, அது மட்டும் சொல்லாதடா, அது மட்டும் சொல்லாதடா,
ஐயோ, என்ன என்ன சொல்லடா.
அது மட்டும்
டேய் டேய் டேய், என்னாச்சு? சாகடிக்குதா? சாகடிக்குதா?
மூன்றாவது வார்த்தை நினைக்கும் பொழுது எனக்கு ஆட்டம் டொக்கு வராது.
ஐயோ சொல்லு, என்னாச்சு?
வரும்டா. இப்படிலாம் போய் சொன்னீங்கன்னா சத்தியமா வரும் வரும். உண்மையை மட்டும் தான் பேசணும். ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க?
அடப்பாவி. மூணாவது என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
குடிமக்கள் முறையிட்டிருக்கிறாங்க, அண்ணன் கானகம் போயிருக்கிறாரு, நீங்களும் தனிமையில இருக்கிறீங்க, அனுதினமும் எங்க அண்ணன் உன் கூட படுப்பாரு, பஞ்சனையில படுப்பாரு, போன எங்க அண்ணன் செத்துட்டானா
ஆமா, ஆமாண்டா. பஞ்சில.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ,
அண்ணி நீ கவலைப்படாத, உன் கூட நான் படுக்கிறேன்னு.
ஐயோ
ஐயோ, அடா பாவி, அட மோசக்காரா, மோசக்காரா,
அடா அடா
சொல்லலாமா இந்த வார்த்தைய? அடா நாசக்காரா.
நாங்க எத்தனை வீட்டு தாலி அறுத்துக்கிறோம் நாங்க.
அடவா இறைவா, அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து தாயகம் திரும்பினேனே, சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற மனம் ஒற்றையோடு வந்தேனே. படுபாவிகள் சேர்ந்து
அதுக்கு நான் கேட்டேங்க, அண்ணன் வந்து கேட்டானால பாவி சொல்லுவேன்.
என்ன கேட்ட?
ஏன் அவன் சொன்னான், அண்ணன் பொண்டாட்டி தானே, அண்ணனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குதா?
என்ன சொன்னா?
ஏன் எனக்கு உரிமையானு கேட்டாங்க, சத்தியமா கேட்டாங்க.
இந்த நாட்டுல எனக்கு எப்படி உரிமை இருக்குதோ அதே மாதிரி அண்ணன் பொண்டாட்டி மேல உரிமை இருக்குது.
ஐயோ, என் மனைவி மேல உனக்கு உரிமையா?
அடா அடா அடா
உரிமையா, உரிமையா? அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட சதிகாரா, நீயா என் தம்பி?
இறைவா இறைவா,
ஏய், இறைவன் வருவானா கரண்ட் பில்லு கட்டா?
போது நிறுத்தடா. இனிமே நீ எனக்கு தம்பியே கிடையாது, நான் உனக்கு அண்ணனும் கிடையாது.
அடா
எப்போ என் மனைவி நீ அடைய துணிந்து விட்டாயோ, இனிமேல் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. அமைச்சரே,
அமைச்சரே
அடா வேண்டாடா, நான் கூற வார்த்தைகள் கேளுங்கள் அண்ணா.
வரான் பாரு. இதெல்லாம் காரணமே
இந்த படுபாவை என் மனைவியை அடைய நினைத்து விட்டான் அமைச்சரே. இனிமேல் இவன் நாட்டில் இருக்கக்கூடாது. இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள். நான் சென்று வருகிறேன்.
அடா அடா அடா.
அட பாவி நயவஞ்சகா, அட நச்சு பாம்பே, டேய் காலைல ஆட்டம் முடிஞ்சு போற வண்டி ஆக்சிடென்ட் ஆகி உங்க ரெண்டு காலும் கையை வராம சூத்தாலும் வர போறீங்களா நீங்க?
சோத்த துண்ணுமா எங்கன்னா வீட்டுல படுத்துமா இல்லாத உம்மால அதே வண்டியில தான் நீயும் வரணும். உஷாரா பேசு.
அமைச்சரே, நீங்க நல்லவர் என்று கேள்விப்பட்டு அந்த படுபாயின் வார்த்தையை கேட்டு நீங்க நம்பாதீங்க ஐயா.
அவளுக்கு மேல நாக்கா வலிக்குது.
நானும் நல்லவன் தான்டா, நான் நல்லவன் தான்.
நல்லவன் தண்டா, நல்லவனுக்கு நல்லவன், உங்களைப் போல துரோகிகளுக்கல்ல. புரிகிறதா?
டேய் காதர் பாய் வாங்க.
சொல்லுவாய்.
நான் வாய்
ஓஹோய்,
என்ன செய்த பார்? ஒரு அண்ணன் மனைவி இவனுக்கு என்ன வேண்டும்?
அண்ணியாக வேண்டும். அம்மாடா, அம்மா அம்மா சொல்லு, அம்மா
இருக்கடா, ஸ்தானத்துல இருக்கிறவங்க
சொன்னாங்க தானே
அம்மா சொல்லு, அம்மா.
அம்மா சொல்லு.
அம்மானு நான் தானே நினைச்சேன், அந்த நாய் நினைக்கிறியாடா?
அப்ப நாங்க கூப்பிட்டோமா வெளியே எடுத்துக்கினேன்.
யாரடா நாய்?
டேய், வாழ வழி இல்லாத இந்த நாட்டுக்கு ஓடி வந்தோம்.
ஒரு அண்
உன் தந்தைக்கு வயதாகிவிட்டது. இந்த நாட்டின் பொறுப்பை உனது அண்ணனுக்கு ஒப்படைக்கலாம் என்று நினைத்தார்கள். அப்பொழுது இந்த நாட்டுக்காக உழைத்தவர் யார்? யார்?
நான் தானே.
அவங்க சொல்ல சொல்லு, யார்?
யாரா ஒருத்தது?
அட பாவிகளா, அட நயவஞ்சர்களா, அட நச்சு பாம்பு, அயல் நாட்டில் இருந்து அம்மா தாயே அப்பா தாயே என்று பிச்சை எடுத்துக்கொண்டு வந்த ஒரு பிச்சைக்காரன் நாய்களா நீங்க?
பிச்சைக்காரனா?
பிச்சைக்காரன்.
யார் என்னடா பாக்குற?
பிச்சைக்காரன்.
என்ன பாக்குற?
கொரோனாவில பிச்சை எடுத்தது ஞாபகம் இல்லையா?
யாரா பிச்சைக்காரனா?
வாழ வழி இல்லாமல் இந்த நாட்டுக்கு வந்தீங்க. என் தந்தை அமைச்சர் பதவி கொடுத்தாரு, அந்த பதவியை வைத்துக் கொண்டு நேர்மையாக வாழாமல் என் குடும்பத்தையே ஆயிடுச்சுடா படுபாவிகளா.
டேய்,
நேர்மையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
உன் தங்கை முத்தழகி இருக்கிறாளே,
என் தங்கை முத்தழகி
நாங்க பார்த்து வளர்ந்த பொண்ணு. நம்ம நாட்டு அமைச்சர் தோள் மீதும் மார் மீதும் போட்டு வளர்த்த பொண்ணு. இவரை பார்த்து என்ன கேட்டா தெரியுமா?
என்ன கேள்வி கேட்டா தெரியுமாடாவா?
எச்ச இலை இட்டக்கா செருப்புக்கு சமம்.
செருப்புக்கு சமம் சொல்லிவிட்டான்.
பழி வாங்க வேண்டும் என்பதற்காக
புரியுதா? என் தந்தை என் தங்கையை சூழ்ச்சி செய்து நாட்டை விட்டே துரத்தி விட்டீர்களா?
கடத்தி விட்டேன்.
பத்திர மாதத்து தங்கமடா
அட பாவிகளா,
சூத்த பீச்சிடுவான் பாடுபோடு.
போறா போற.
போடுறா போடுறா போடுறா.
ஏடா ஐயா, ஏடா ஐயா,
இறைவா,
ஏய், இந்த நாட்டுல இருந்தா சாவடிச்சிருவான்.
நாட்டில் இருக்க பாபா.
ஆடெல்லாம் அவரு அவுத்துட்டு காட்டு எங்களுக்கு.
இறைவா, இறைவா.